பாட போறேன் புதுமட்டை கட்டியாட போறேன் இந்த இடக்கு முடக்கு என்ன இங்க உட்காந்துருக்கு அம்மா அம்மா பால் பால்கார வந்திருக்கம்மா ஏண்டா வாசல்ல நான் வாட்ச்மேன் மாதிரி உட்கார்ந்து இருக்கிறேன் என்னமோ அடி தொண்டையில இருந்து அம்மா அம்மானு கத்துறியே என்ன பார்த்தா மனுஷன் மாதிரி தெரியலையே மனுஷனுக்கு தெரிஞ்சு என்னங்க பண்றது இப்படி முப்பது வருஷமா மாமனார் வீட்டுல உட்கார்ந்து கூச்சமே இல்லாம ஓஜிச்சு ஒரு திங்கிறீங்களே உங்களை கூப்பிட்டா என்ன கூப்பிடாட்டி என்ன கமனு கடா டே பால் பாண்டி உனக்கு ஏமேல ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா வாயில் அடி மூக்கில் அடி நெஞ்சில் அடி

பால் பால்பாண்டி என் பிள்ளை என்ன உனக்கு அவ்வளவு இலக்காரமா போயிருக்கான் ஜாகிங் வந்துருவான் உட்காந்துக்கார

இவன் ஒரு டைப்பா உட்கார்ந்து கறக்கும் போதே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா வருது

இந்த ஒரு தரவ அவன மன்னிச்சிருபா அஞ்சு ஆறு புள்ளைகளை பெத்து வச்சிட்டு அவஸ்தை பண்றான் இனிமே தப்பு பண்ணானே நானே கன்சூமர் கோர்ட்டுக்கு கேட்டுக்கிட்டு போயிரேன் தெரியயா நீ போடுடா சும்மா விடக்கூடாது அவன் கிடக்குற நீ வா ஆபீஸ்க்கு நேரம் வாச்சு வா நான் இன்னும் பெரியசா வெடிக்க போகுதுன்னு நினைச்சேன் கடைசியா பிசு பிசுத்து போச்சு ரெ முதல்ல இது காதலர் சொர்க்குங்க அரவிந்தசாமி

இங்கிருந்து பார்த்தாலே தெரியுது அந்து போற தேயில் மிஷின் அது ஒரு 500 இத்து போற பொண்ணுகளை தச்சிட்டு இருக்காளுங்க அத நானே பாத்துக்கிறேன் நானே ஜாயின்ட் ஆயிக்கிறேன் அப்புறம் இந்த மாசம் சம்பளம் இப்பதான் ஜாயின் பண்ணீங்க இப்பவா சேர்ந்த நான் போன மாசத்துல சேர்ந்த ஞாபகம் அவருக்கு வாய் சாஸ்தி பேலன்ஸ் ஐம்பது காசு கொடுங்க யோ பேலன்ஸ் ஐம்பது காசு மட்டும் கரெக்டா கேட்க தெரியுது இல்ல முதல்ல சிறியா கொடுத்து டிக்கெட் வாங்க தெரியாதா போய் ஆ நெக்ஸ்ட் ரூபாய் டிக்கெட் கொடுங்க

தண்டபாணி நடத்துனராக திரு அவர்கள் பொதுமக்களின் ஊழியர் அவர் பணிபுரியும் பேருந்தில் பிரயாணம் செய்த திரு சிவராமகிருஷ்ணனுக்கு மீதி ஐம்பது பைசாவை தர முடியாது என கூறி அவதூறாக பேசி அவரை அவமானப்படுத்தியுள்ளார் கடந்த ஒரு வார காலமாக திரு சிவராமகிருஷ்ணன் தனது பணிக்கு செல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளார் அவரது பாதிப்புக்கு நஷ்டகீடாக திரு தண்டவாணி அவர்கள் ரூபாய் நான்கு ஆயிரமும் மீதி தொகை ஐம்பது பைசாவையும் உடனே செலுத்த வேண்டும் என கூறி தீர்ப்பளிக்கிறேன் நான் இந்த ரூட்ல டெய்லி வரேன் நீ ஒரு கண்டக்டர் எப்படி தப்பு பண்ணிட்டு இருக்க இங்க பாரு கண்டக்டரா இருந்தவங்க எந்த ரேஞ்சில இருக்காங்க தெரியுமா எல்லாம் அவங்க நேர்மையால அத பார்த்தாவது கத்துக்க மூஞ்சிய பாரு ஹலோ வாட்ச் வாட்ஸ் டைம் கையில வாட்ச் இருக்குல்ல பின்னாடி வாட்ஸ் டைம் ஓயா

காய்கறி கடைக்கார இவங்க எல்லாம் ஏன் டிஸ்டர்ப் பண்ற தப்பு பண்ணவனுக்கு தான தண்டனை வாங்கி கொடுத்துருக்கேன் நான் என்ன பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்து போறேன் ரெண்டாயிரம் ரூபாய் அந்த கண்டக்டர் பொண்டாட்டிட்டு கொடுத்தேன் ஆயிரம் ரூபாய் ஆனா அதை விடுதி கொடுத்தேன் மீதி ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு அருண் சுவாமிக்கு செலவு பண்ணலாம்னு இருக்கேன் நீ அனாவசியமா டென்ஷன் ஆகிறேன் நாங்க ரெண்டு பேர் ஃபேமிலி மேன் உனக்கு அப்பா அம்மா இல்ல அண்ணன் தம்பி இல்ல வைஃப் நோ அப்ப நீ அனாதடா உனக்கு எந்த ஊர்ரா ஏ ஊர் இந்தியா மேப்லயே இல்ல இந்தியா மேப்லயே இல்லாத ஊர் அது என்ன ஊர்

எந்த கோர்ட்டு போனாலும் என்ன ஜெயிக்க முடியாது நான் ஒரு கருப்பு சரித்திரம் இந்த கருப்பு சரித்திரம் சொல்ல மறந்த கதை இந்த உடான் சொல்ல ஏங்கட்டு விடாத ரேஷன் கார்டு இல்லைன்னா படுவா நீ ஊருக்குள்ளே இருக்க முடியாது கார்பரேஷன் கார்டு துரத்து துரத்தி அடிப்பான் போடா ஜனங்க ஏமாந்து இருக்கிற நேரமா பார்த்து எதையாவது சொல்லிட்டு ஓடி போயிருமா பார்த்து மறந்துடாத இவர் லண்டன் ரிட்டன் ஈவினிங் ஆனால் பார்த்து இல்லாமல் மீட் பண்ணுவாரு போறப்போ கோட்டர் வாங்கி ஆளு கொஞ்சமா நக்கீட்டு